அனைவருக்கும் வணக்கம் கிருஷ்ணர் பாடல் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறையொன்றும் இல்லை கண்ணா குறையொன்றும் இல்லை கோவிந்தா குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறையொன்றும் இல்லை கண்ணா குறையொன்றும் இல்லை கோவிந்தா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை கோவிந்தா வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மலையப்பா மணிவண்ணா கோவிந்தா கோவிந்தா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா மறையோ உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் எனக்கு குறையொன்றுமில்லை கண்ணா குறையொன்றுமில்லை இல்லை கண்ணா குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்றவர் குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா கலி நாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா கலி நாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக நிற்கின்றாய் கேசவா குறையொன்றும் இல்லை மறைமூத்தி கண்ணா யாதும் மறுக்காத மலையப்பா யாதும் மறுக்காத மலையப்பா உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா கண்ணா கோவிந்தா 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 கோவிந்த